Ayyanarthunai சீரியலில் வானதி பாண்டியன்கிட்ட பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சதுமே வானதியோட அண்ணே வானதியை ரொம்பவே கண்டித்து, நீ இனிமேல் வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, அதே மாதிரி அந்த மெக்கானிக் பாண்டியன்கிட்ட நீ பேசவே கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே கண்டித்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியனை தேடி வீடு வரைக்கும் வந்து தகராறு பண்ணிட்டு போகிறாங்க வானதியோட அண்ணே. இது பாண்டியனுக்கு தெரிஞ்சதுமே எப்படியாவது வானதியோட அண்ணனை பார்த்து அவங்கக்கிட்ட சண்டை போடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் சேர்ந்து தான் பாண்டியனை கொஞ்சம் அமைதிப்படுத்தி இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் மறுநாள் காலையில் நம்ம வானதியோட அம்மாவும் அப்பாவும் வீட்டு முன்னாடி வந்து நின்று ரொம்பவே தகராறு பண்ணுறாங்க. அப்படி சண்டை போடும்போது அங்கே சேரன், சோழன், பாண்டியன், அதுக்கப்புறம் பல்லவன் எல்லாருமே நிற்க தான் செய்கிறாங்க. நிலாவுமே அந்த சண்டையில் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இதை பாருங்கள், இது இவங்க மட்டுமே நம்ம வானதியை விரும்பலை, வானதியும் பாண்டியனை விரும்ப தான் செய்கிறாங்க. ஒன்று உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் ரெண்டு பேர்த்துக்கும் பேசி கல்யாணம் பண்ணி வைங்க, இஷ்டம் இல்லையா அதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க நிலாவும் சேரனும். வார்த்தைக்கு வார்த்தை வானதியோட அம்மா, இதெல்லாம் ஒரு வீடு, ஒரு பொண்ணே தங்காத இந்த வீட்டில் நீங்கள் இருந்துக்கிட்டு உங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் இருந்து பொண்ணு தேவையா? இனிமேல் எங்கள் பொண்ணு கூட உங்கள் பையன் சுற்றுறதை பார்த்தா நாங்கள் இனிமேல் என்ன செய்வோம்னு எங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லி ரொம்பவே மிரட்டுறாங்க. இதை கேட்ட பாண்டியன், ஆமாம் நீங்கள் என்னைய மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, வானதியும் தான் என்னைய விரும்புகிறா, அதை முத நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார், அவள் சின்ன பொண்ணு, அவளை சமாளிக்க எங்களுக்கு தெரியும். நீ இனிமேல் எங்கள் வீட்டு பொண்ணு கூட சேரவும் கூடாது, அவளை பார்த்து பேசவும் கூடாது. அதுவும் இந்த மாதிரி ஒரு வீட்டில் இருந்து உனக்கெல்லாம் எதுக்கு இந்த ஆசை? இந்த வீட்டில் இப்போ இல்லை, எப்போதுமே ஒரு பொண்ணு இந்த வீட்டில் வாழவே முடியாது. அப்படி ஒரு கேடுகெட்ட குடும்பம் தான் உங்கள் குடும்பம். இந்த குடும்பத்துக்கு நாங்கள் எப்படி எங்கள் வீட்டு பொண்ணை கொடுப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை இதையே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுகிட்டே இருந்த நிலாவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமை தாங்கலை. நேராக போய் அவங்க கழட்டி வச்ச அந்த தாலி எடுத்து அவங்களே கழுத்தில் போட்டுட்டு வெளியில் வந்து நிற்கிறாங்க. என்ன சொன்னீங்க? இந்த வீட்டில் ஒரு பொண்ணு தங்கவே முடியாதுன்னு சொல்கிறீங்களா? நான் சோழனோட மனைவி தான், நான் இங்கே தானே கல்யாணம் பண்ணதுலேருந்து இருக்கிறேன். என்னால் என்ன தங்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நான் இங்கே தானே இருக்கிறேன், அப்புறம் எப்படி நீங்கள் இந்த வீட்டை பார்த்து இப்படி பேசுவீங்க? எங்கள் வீட்டில் நான் எந்தளவு பாதுகாப்பாக இருந்தேனோ அதை விட பல மடங்கு அதிகமாக தான் நான் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறேன். இனிமேல் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் பொண்ணை இங்கே கல்யாணம் பண்ணி அனுப்புங்க, நான் இருக்கேன். இங்கே எல்லாருமே பாதுகாப்பான ஆண்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க உங்கள் பொண்ணை நல்லாவே பார்த்துக்கிடுவாங்க. ஏன்னா வானதி மனசில் பாண்டியன் தான் இருக்காங்க, பாண்டியன் மனசுலேயும் வானதி தான் இருக்கிறாங்க. உங்கள் பொண்ணோட இஷ்டத்துக்கு முத நீங்கள் கொஞ்சம் காது கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நிலா. நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும், ஆனால் உன்னைய மாதிரி அம்மா அப்பாவை உதறி தள்ளிட்டு வந்த பொண்ணு கிடையாது என் பொண்ணு. அவளுக்கு நாங்கள் எல்லாருமே இருக்கோம், அவளுக்குன்னு ஏற்ற வரனை நாங்கள் பார்த்து முடிப்போம். நீ சொன்னதெல்லாமே எங்களுக்கு போதும், நல்ல பொண்ணாக தான் இருக்கிற, ஆனால் உனக்கு எதுக்கு இந்த கேடுகட்ட குடும்பத்தோட பழக்கம் இருக்குது, தயவு செஞ்சு நீயுமே இந்த வீட்டிலேருந்து கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏண்டா வந்தவங்கெல்லாம் வாயை வச்சுட்டு சும்மாவே போக மாட்டாங்களாடா, ஏதாவது சொல்லிகிட்டே தான் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி சோழன் கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நிலா சரி எனக்கு வேலைக்கு நேரம் ஆகிடுச்சின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்ததும் சோழன், பார்த்தீங்களா இன்றைக்கி அவங்களாவே அந்த தாலி எடுத்து கழுத்தில் போட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சோழன் நிலா கிட்ட கேட்குறாங்க, எனக்காக தானங்க இந்த மாதிரி தாலி எடுத்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா, இது கண்டிப்பாக உங்களுக்காக இல்லை, இப்போ வந்து பிரச்சனை பண்ணாங்கல்ல, இதனால் கண்டிப்பாக பாண்டியனோட வாழ்க்கையும் கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் நான் இந்த வேலையை செஞ்சேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழன் கொஞ்சம் நிம்மதியாகிறாங்க. சரி எப்படியோ தாலி எடுத்து போட்டுக்கிட்டாங்க ஓகே அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. நிலா ஆஃபீஸ் போனதுலேருந்து நிறையவே அவங்களுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. இதை கவனித்த ராகவ், நீங்கள் வேணால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, போய் ஏதாவது ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்து வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவுமே சரின்னு சொல்லி காஃபி குடிக்க போகிறாங்க. அதே இடத்துக்கு ராகவுமே காஃபி குடிக்க வராங்க. அப்படி ரெண்டு பேருமே காஃபி குடிச்சிட்டு திரும்பும்போது நிலா தடுக்கி விட்டு கீழே விழ பார்க்குறாங்க. அந்த நேரம் நம்ம ராகவ் நிலாவை பிடிக்க போகிறாங்க. அப்படி நிலா கீழே விழ போகும்போது அவங்க கழுத்துக்குள்ளே எப்போதுமே மறைச்சி போட்டிருக்கிற தாலி வெளியில் வந்து விழுது. இதை பார்த்ததுமே ராகவ் ரொம்பவே அதிர்ச்சியாகி கேட்குறாங்க, என்ன நிலா உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி. இதை கேட்டதுமே நிலா ரொம்பவே பதறி போகிறாங்க. தாலி எடுத்து உடனே ட்ரெஸ்க்குள்ளே போடுறாங்க. போட்டுட்டு நம்ம ராகவ் கிட்ட அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி மழுப்ப பார்க்குறாங்க. ஆனால் ராகவ் நல்லாவே அதை தெளிவாகவே பார்த்துட்டாங்க. ஏங்க நான் இப்போ பார்த்தது கண்டிப்பாக தாலி தாங்க, நீங்கள் எதுக்காக உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லியிருந்தீங்க மொத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரிசையாக கேள்வியாக கேட்குறாங்க. இதை கேட்ட நிலா, ஏங்க அது எல்லாமே கொஞ்சம் பர்சனல், அதனால தான் நான் சொல்லலை, மற்றபடி இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படியே இருந்தாலுமே நீங்கள் மொதையே ரெசியூம்லேயே ஏன் அன்மேரிடுன்னு போட்டீங்க, மேரிடுன்னு போட்டால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராகவ். உடனே நிலாவுமே நிஜமாவே அது எல்லாமே கொஞ்சம் பர்சனல், நான் அதனால தான் எனக்கு கல்யாணம் ஆனதை வெளியில் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டு அந்த இடத்துலேருந்து வெளியில் போகிறாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு கஷ்டமாகிடுது. நம்ம முதல்ல கல்யாணம் ஆகலைன்னு சொன்னோம், இப்போ தாலியோடு நிற்கும்போது யாராக இருந்தாலும் இந்த கேள்விகளை கேட்க தானே செய்வாங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க நிலா. நிலாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க பார்ட்னர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை அந்த மேனேஜர் முருகன் கேட்டிருந்தாங்க. அதை கேட்டதுமே அவங்க ஆஃபீஸில் எல்லார்கிட்டேயுமே சொல்லியிருந்தாங்க, நிலாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க அதை மறைச்சி தான் இங்கே வேலைக்கு சேர்ந்துருக்காங்கன்ட்டு. இதை கேட்டதுமே எல்லா ஸ்டாஃபுமே நிலாவை கொஞ்சம் ஒதுக்கி வச்சு தான் பார்க்குறாங்க, இவங்க எதுக்கு பொய் சொல்லி இதில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்நேரம் திவ்யாவுமே வந்து அந்த கேள்வி கேட்குறாங்க, ஏங்க என்னங்க உங்களை பற்றி தான் எல்லா பக்கமுமே பேசுகிறாங்க, நிஜமாவே உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே ஆமாம், இதை நான் மறைக்கணும்னு நினைக்கல, ஆனால் இப்போதைக்கு தெரிய வேண்டாம்னு நினச்சேன். ஏன்னா அது கொஞ்சம் என்னோடய பர்சனல் தான், அதை நான் எப்படி எல்லாத்துட்டையும் விளக்கமாக சொல்லணும்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் என் நிலமைய கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க திவ்யா, நான் சொல்லாததுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. திவ்யாவுமே இது வரைக்கும் நிலா கூட பழகுனதுனால அவங்கள பற்றி கொஞ்சம் நல்லாவே புரிஞ்சுக்கிட்றாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் என்ன ஆஃபீஸில் தான் கொஞ்சம் முன்ன விட்டு பின்ன பேசுவாங்க, நீங்கள் கொஞ்சம் கண்டுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஆறுதலாக இருக்கிறாங்க திவ்யா. மறுநாள்லேருந்து நிலாவுக்கு கொஞ்சம் அதிகமாக வேலை கொடுக்கறது, அதே மாதிரி அவங்கள எல்லா வேலையுமே வாங்குறது, அதுக்கப்புறம் அவங்கள ப்ராஜெக்ட் எல்லாமே தனியாக பண்ண வைக்கிறதுன்னு சொல்லி நிலாவுக்கு ஏகப்பட்ட வேலையை அவங்கக்கிட்டே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை கவனித்த திவ்யா இப்போல்லாம் பண்ணாதீங்கன்னு எல்லாருக்கிட்டேயுமே சொல்லியுமே யாருமே கேட்குற மாதிரி தெரியலை. இவங்க பொய் சொன்னதுனால இவங்களுக்கு இதான் தண்டனைங்கிற மாதிரி எல்லாருமே எல்லா வேலையுமே நிலாக்கிட்டே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலா காது படவே ரொம்பவே கேவலமாக நிலாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட நிலா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்போது நிலாவுக்கு பின்னாடி வந்த ராகவ் இவங்களை பேசிக்கிட்டு இருந்த எல்லார்கிட்டையுமே, இதை பாருங்கள், இதோட இதை நிப்பாட்டிக்கோங்க, ஏன்னா அவங்களும் நம்ம கூட வேலை பார்க்க வந்தவங்க தான், அவங்கக்கிட்ட நீங்கள் எல்லாருமே இப்படி நடந்துக்கிட்டது நல்லதாக தெரியலை. நிலா அவங்களுக்கு அந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு நினச்சதால மட்டும்தான் சொல்லலை, அவங்க அது பர்சனல் லைஃப்னு தானே சொன்னாங்க, அதை அப்படியே விடுறது தான் நல்லது, எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பாருங்கன்னு சொல்லி நிலாவுக்கு ஆதரவாக பேசி அனுப்புகிறாங்க. ராகவ் இப்படி பேசினதுக்கு அப்புறம்தான் எல்லாருமே கொஞ்சம் மனசு மாறி நிலா கிட்ட நல்லபடியாக பேசுகிறாங்க. இது நிலாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. அதே மாதிரி ராகவ் பண்ண இந்த விஷயத்துல இருந்து ராகவ் மேலே நிலாவுக்கு ஒரு தனி மரியாதையே வந்துடுச்சுன்னு தான் சொல்லணும்.